தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில்.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த 13வது நாள் ஜெபத்தில் இணைந்திருக்கிற தேவ பிள்ளைகள் எல்லாரையும் அன்பாய் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் பிரியமானவர்களே, நாம் தேவனோடு நெருங்கி சேர வேண்டும் என்று விரும்புகிறோம். தேவனோடு கூட ஒரு நெருங்கிய உறவிலே, ஐக்கியத்திலே நாம் பங்கு கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறோம். நல்லதுதான். ஆனால் தேவன் விரும்புகிறபடி நாம் வாழ வேண்டும் என்றால் தேவனுடைய விருப்பத்தை நாம் தெரிந்து கொண்டவர்களாக, அதன்படி செய்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டியது மிகவும் அவசியம். வேதத்திலே தேவன் தாவீதை குறித்து என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சாட்சி கொடுக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஏன் அப்படி சாட்சி கொடுத்தார் என்றால், தாவீது ஒரு நாளும் தேவனுடைய சித்தத்திற்கு மாறாக நடந்ததே இல்லை. பத்சேபாளுடைய விவகாரத்திலும் அந்த ஜனங்களை தொகையிடுகிற காரியத்திலும் தவிர மற்ற நாட்களில் எல்லாம், மற்ற தருணங்களில் எல்லாம் தாவீது தேவனுடைய சித்தத்தை தெரிந்து கொண்டு அதை நிறைவேற்றுகிறதிலே மிகவும் தீவிரமாக செயல்பட்டதை நாம் வேதத்தினுடைய பல பகுதிகளிலே நாம் வாசிக்க முடியும். ஏன் என்று சொன்னால், தாவீது தேவனுடைய பிரசன்னத்தை அதிகமாக விரும்பிய ஒரு மகனாக காணப்பட்டார். பாருங்கள், பத்சேபாளிடத்திலே பாவம் செய்த போது கூட தாவீது தேவனுடைய பிரசன்னத்தை இழந்து விடுவோமோ என்கிற பயத்திலே அந்த 51ஆம் சங்கீதம் முழுவதும் அவருடைய ஜெப விண்ணப்பமாக அமைகிறது இல்லையா? அப்படியானால் தேவனுடைய பிரசன்னத்தை தனக்குள்ளாகவும் தன் அருகாமையிலும் இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர்கள் எப்போதும் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறதிலே கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். ஏனென்று சொன்னால், நாம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நாம் செய்யும்போது அவர் தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணன், அசுத்தமான காரியங்களை நடப்பிக்கிற இடத்திலே, இல்லை என்றால் தேவனுக்கு சித்தமில்லாத ஒரு காரியத்தை செய்கிற ஒரு இடத்திலே அவர் நிச்சயமாக இருக்கவே மாட்டார். எனவே தேவன் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புகிறவர்களாக காணப்பட்டால் தேவன் விரும்புகிற ஒரு வாழ்க்கையை நாம் வாழுகிறவர்களாக கண்டிப்பாக காணப்பட வேண்டும். பாருங்கள், தாவீது சென்ற எல்லா யுத்தங்களிலும் அவர் தேவனுடைய சித்தத்தை கேட்டு அதன்படி செய்கிறவராகவே காணப்பட்டார். ஒரு யுத்தத்துக்கு செல்வதற்கு முன்பதாக தேவனிடத்திலே, ஆண்டவரே, நான் இந்த யுத்தத்திற்கு செல்லலாமா செல்லக்கூடாதா என்கிறதை கூட கேட்டு செல்லுவார். அது மாத்திரமல்ல, தாவீது எத்தனையோ யுத்தங்களை செய்து பழக்கப்பட்டவர். ஆனாலும் கூட ஒவ்வொரு யுத்தத்துக்கு செல்லும் போதும் யுத்தம் எப்படி செய்ய வேண்டும் என்கிற முறைமையை கூட தேவனிடத்தில் கேட்டு அதன்படி செய்கிறவராக காணப்படுகிறதை நாம் பார்க்க முடியும் பிரியமானவர்களே. அப்படியானால் அப்படி தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களிடத்துல தான் தேவன் பிரியப்படுகிறவராக காணப்படுகிறார். வேதத்திலே கோரேசை குறித்து, பெர்சியா ராஜாவாகிய கோரேசை குறித்து தேவன் இப்படியாய் சாட்சி கொடுக்கிறார். கோரேஸ் எனக்கு பிரியமானதை எல்லாம் அவன் நிறைவேற்றுவான் என்கிறதாக. பாருங்கள், இயேசுவும் இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே நமக்கு அந்த மாதிரியை பின்வைத்து போனார். ஒவ்வொரு காரியங்களிலும் அவர் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுகிறதிலே மிகவும் கவனமுடையவராக காணப்பட்டார். வேதம் சொல்லுகிறது, இயேசு சொல்லுகிறார் தம்முடைய சீஷரிடத்திலே, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தை செய்கிறதே எனக்கு போஜனமாய் இருக்கிறது என்று சொல்லி. நம்ம எத்தனை பேர் அப்படி சொல்ல முடியும் இல்லையா? நான் சாப்பிடுகிற போஜனம், நான் உட்கொள்ளுகிற பானம் கூட என் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுகிறது என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்க முடியும். பிதாவே, நான் என் ஓட்டத்தை முடித்தேன், நீர் எனக்கு நியமித்த கிரியைகளை நான் செய்து முடித்தேன் என்கிறதாக வெற்றியோடு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கர்த்தர் நம்மோடு கூட இந்த வார்த்தைகளை பேசி இருக்கிறார். தேவன் நம்மோடு கூட ஐக்கியப்பட வேண்டும் என்று விரும்புகிற நாம், தேவனுடைய பிரசன்னம் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்று விரும்புகிற நாம், தேவன் எதை நம்மிடத்தில் விரும்புகிறார் என்பதை தெரிந்து கொண்டு அதை செய்து நிறைவேற்றுகிறதிலே நாம் கவனமாக செயல்பட வேண்டும். நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த காலை வேளையிலும் இந்த நாளை உம்முடைய சமூகத்திலிருந்து நாங்கள் ஆரம்பிக்கிறதில் ஆண்டவரே நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவரே அப்பா, இந்த நாள் முழுவதும் உம்முடைய கிருபையும் உம்முடைய சமூகமும் எங்களுக்கு முன்பதாக செல்ல வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நாங்கள் செய்கிற எல்லா வேலைகளிலும், நாங்கள் போகிற எல்லா இடங்களிலும் ஆண்டவரே உம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப உம்முடைய சித்தத்திற்கு ஏற்ப நடந்து கொள்கிற பிள்ளைகளாய் கர்த்தர் எங்களை மாற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. குயவனுடைய சித்தத்தை அறிந்த மண் பாத்திரங்களாக ஆண்டவரே உம்முடைய சித்தத்திற்கு எங்களை ஒப்பு கொடுத்தவர்களாக, எஜமானுக்கு உபயோகமான பாத்திரங்களாக கர்த்தர் எங்களை உருமாற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தாவீதை போல எங்களுடைய எல்லா காரியங்களிலும் ஆண்டவரே உம்முடைய சித்தம் என்ன என்கிறதை அறிந்து கொண்டு அதை செய்து நிறைவேற்ற கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபம் கேளுங்க ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.